பிராணாயாமம் சரியா ஒருவர், நாங்கள் பிராணாயாமம் செய்யறேன், நல்லா செய்யுங்க. ஏன் ஏன் நல்லா செய்யணும் எப்படின்னா, உன் சொத்தெல்லாம் மனைவி மக்கள் எழுதி விட்டானா சாவ போறிய நீ. பக்தி செலுத்தலும் வாழுகின்றோம் வாழுவான். ஆனால் யோகா செய்வன் சாவான். ஆனால் யோகம் இருக்குது, அது யோகிகளுக்கு மட்டும் உடையதுணும். ஆக வாசி பழக்கம் அறிய வேணும். உண்மைதான் அது. வாசி பழக்கம் அறியணும் தான். யார்? யோகிகளுக்கு மட்டும். நீ தொட்டோ நீ தொட்டு கூட பார்க்கக்கூடாது அதை. ஆனால் செய்யலாம். என்ன செய்யணும்? வெறும் வயிறாக இருக்கணும். வெறும் வயிறில் பத்மாசனம் விட்டு நல்லா வரப்பாக இருந்து லேசாக மூச்சை கட்டணும். அது முறைப்படி அது எங்கிட்ட கேட்கணும். கேட்டு இல்லறத்தானுக்கு அது இல்லை. ஓ சாதா இல்லை, சாதாரண மனுஷனுக்கு இல்லறத்தானும் செய்யலாம். ஆனால் லேசாக செய்யணும். மூச்சை மூட்டு கட்டணும். அப்போ என்ன செய்யும்? பத்மாசனம் வயிறு வயிறாக இருக்கணும். காலக்கடை முடிச்சுட்டு நல்லா நிமிர்ந்து உட்காந்து லேசாக மூச்சை கட்டி நிறுத்தணும். லேசாக நிறுத்தணும். நிறுத்தினால் ஆஸ்மா இருக்காது. ஈஸ்வரா பாலியார்னு சொல்லுவான். ஆக நோயில்லா வாழ்வு, நல்லா பசிக்கும், ரத்தோட்டம் நல்லா துடிக்கும், ரத்தோட்டம் நல்லா இருக்கும், நீடி ஆயுள் பெறலாம். ஒரு எண்பது தொண்ணூறு வயசுலும் நோய் இல்லாமல் இருக்கணும். வாக்கிய வாக்கிய வடலையும் மற்றது, சாக்கிய சாக்கிய செருந்தினும் கோடையும், தேய்க்க தேய்க்க ஜெனித்திலும் சிலத்தமும், தோய்க்க தோய்க்க சுழுமணிக்கான்னு சொன்னார். அது பூசிக்க பூசிக்க போட்ட குடுகையாம், பூசிக்க பூசிக்க பொன்மலையாகும், பூசிக்க பூசிக்க புகட்டு வாழ்ஞானம், பூசிக்க பூசிக்க புருமைக்கானம். ஏன் பூசிக்க பூசிக்கன்னு சொன்னாரா? திருமலை தேவா நீ தான் பாரு. இது திருமலை தேவர் சொன்னது. ஆக எந்த அளவுக்கு பூஜை செய்கிறானோ அந்த அளவுக்கு அறிவு வரும். அறிவு எப்போ வரும்னா பூசிக்க பூசிக்க போட்ட கொடுக்க, போட்ட கொடுக்க என்பது வாசிக்க மூச்சு காட்டுறது. ஆக தொடர்ந்து பூஜை செய்யிட்டே சலிப்படாமல் செய்யணும்.